இடர்பாடுகள் வரும்போது பலர் துவண்டு போகிறார்கள். ஆனாலும் சாணக்கியர் சொல்வார், கஷ்டம் வந்தால் ஓடாதே, முதலில் உன் மனதை நிறுத்திக்கொள். வாழ்க்கை முடங்கிப்போன தருணத்தில் மனதை பீதி கட்டுப்படுத்துவதுதான் முதல் வெற்றி. அந்த நேரத்தில் ஓர் அடியெடுத்து பின்வாங்கு. நிலையை ஒரு அரசர் பார்வையில் பாரு, அமைதியாக, தெளிவாக. சாணக்கியர் கூறினார், அமைதி என்பது யுத்தத்தில் கூட ஆயுதம். இதயம் துடிக்கும்போது முதலில் மூச்சை கண்காணி. உன் கவனத்தை சுற்றியுள்ளவற்றில் திருப்பு. நீல நிறம் காண். பொருள்களை பெயரிடு, உணர்வுகளை பெயரிடு. அப்படி பெயரிடும்போது உன் மனம் குழப்பத்தின் பிடியில் இல்லை, அது கட்டுப்பாட்டில் இருக்கிறது. வலி எங்கிருக்கிறது என்று சொல். உணர்வு எப்படி கடிக்கிறது என்று சொல். இதுவே சுய அறிவு. சாணக்கியர் இதை வல்லமைக்கு முதல் படி என்கிறார். இரண்டாவது நுட்பம், இடத்தை மாற்று. சூழலை மாற்றினால் மனத்தின் வெப்பம் தணியும். கூச்சலான அறையிலிருந்து வெளியேறு. அமைதியான மூலையில் உட்காரு. உன் மூச்சின் ரிதத்தைக் கேள். அந்த அமைதியில் நின்றால் உன் பயம் உருகும். வலியை நீ நடத்துவாய், வலி உன்னை அல்ல. ஆனால் நினைவுவை, சாணக்கியர் சொன்னார், தன்னை காக்காதவரை உலகம் காக்காது. எனவே மனக்காலம் அதிகரித்தால், பழைய தவறுகள் நினைவில் வந்தால் தனியாக நிற்காதே. உனக்கு நெருக்கமானவர்களை நாடு, ஆதரவை ஏற்றுக்கொள். இதுவே உண்மையான தைரியம். தியானம் உனக்கு தெளிவைத் தரும். ஆனால் வழியில் நடந்து செல்ல சக மனிதரின் தோள் தேவை. மாற்றத்தை விரும்புகிறவனுக்கு உலகமே துணை. ஆனால் மாற்ற விருப்பமில்லாதவனை யாரும் காப்பாற்ற முடியாது. சாணக்கியர் சொன்னார், பெருமை என்பது பிறர் நம்பிக்கைக்கு இணையானது. நம்பு, நீ மாற்றமடைய முடியும். உன் உள்ளுணர்வும் உன்னை நேசிக்கும் மனிதர்களின் வலிமையும் சேர்ந்து உன்னை உயர்த்தும். இடர்பாடு வருவது தவிர்க்க முடியாது. ஆனால் அதன் முன் எப்படி நிற்கிறாய் என்பதே உன் விதியை முடிவு செய்கிறது. அமைதி பிளஸ் செயல்திறம் is equal to Chanakya நுட்பம். இந்த இரண்டும் இருந்தால் எந்த புயலும் உன்னை உடைக்காது. இது உன் வாழ்க்கை, உன் யுத்தம். 4 கணம் அமைதி, 2 அடிகள் தீர்மானம். இதுவே ஜெயத்தின் கலை.